ஃபர்ஸ்ட் மில்க் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இரும்புச்சத்து எடை இரண்டையுமே 2 மடங்கு அதிகரிக்கக்கூடிய டேட்ஸ் மில்க்கு. இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா காய வச்சு ஆற வச்ச பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 3 டேட்ஸை 1 மணி நேரம் போல் ஊற வச்சிருந்தேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் வந்து அந்த பால் டேட்ஸ் எல்லாம் நல்லா அரைச்சிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிடுறேன். இப்போ நம்மளுடைய ரொம்பவே சுவையான டேட்ஸ் மில்க் வந்து ரெடி ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இரண்டாவது மில்க் ரெசிபி வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு சளி, நெஞ்சு சளி எல்லாம் அதிகமாக இருக்குது, இருமலாக இருக்குது அப்படின்னா அதை இந்த மில்க் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைக்கு நல்லா ஜீரணமாகி பசி எடுக்கிறதுக்கும் இந்த கோல்டன் மில்க் வந்து கொடுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சாஸ்பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகு தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட தட்டி சேர்த்துக்கலாம். நெஞ்சு சளியெல்லாம் அந்த நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் நல்லா கரைச்சி கொண்டு வந்துடும். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொங்கி வர வரைக்கும் நல்லா நல்லா நம்ம கொதிக்க. கோல்டன் மில்க் வந்து நீங்கள் குழந்தைங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொடுத்து தூங்க வச்சிங்க அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எவ்வளோ சளி இருந்தாலும் நல்லா கரைஞ்சு வெளியே வந்துடும். அதே மாதிரி குழந்தைக்கு நைட்டு நல்லா டைஜஸ்ட் ஆகிட்டு அடுத்த நாள் வந்து நல்லா பசியும் எடுக்கும். வந்து இந்த மாதிரி ஒரு 2 கொதி வர வரைக்கும் விட்டுட்டு நம்ம எடுத்து இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை கலந்துக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் மில்க் வந்து நம்ம மார்னிங்கும் கொடுக்கலாம், நைட்டும் கொடுக்கலாம். ரொம்ப நெஞ்சு சளியாக இருந்தால் 2 டைம் கொடுத்தீங்க அப்படின்னா குயிக்காகவே வந்து சளி இருமல் எல்லாமே நல்லா சரியாயிரும். நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரொம்பவே சுவையான கோல்டன் மில்க்கும் ரெடி ஆயிருச்சு. நம்மளுடைய மூணாவது மில்க் ரெசிபி வந்து குழந்தையோட ஹைட்டு, வெயிட்டு, அதுக்கப்புறம் கலர் எல்லாத்தையுமே சூப்பராக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய நட்ஸ் மில்க்கு. நீங்கள் கேட்டீங்க இல்லையா, பேக்கெட்டில் வர எந்த ஹார்லிக்ஸோ இல்லை போன்விட்டாவோ என்ன கலந்து கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே வேஸ்ட்டு. அந்த மாதிரி பேக்கெட்டில் வரது எல்லாமே வெறும் கோதுமை மாவு, அதுக்கப்புறம் பால் பவுடர் கலந்து தான் வரும். அதுவும் இல்லாமல் அதில் வந்து சுகர் அதிகமாக சேர்த்துருப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் இந்த மாதிரி ஒரு பேனில் 2 பாதாம், 2 முந்திரி, 4-5 ட்ரை கிரேப்ஸு, பிஸ்தா இருந்தால் ஒரு 2 பிஸ்தா சேர்த்துக்கலாம். இப்போ எங்கிட்ட பிஸ்தா இல்லை, அதனால சேர்க்கல. நீங்கள் ஆல்ரெடி நட்ஸ் பவுடர் செஞ்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஏலக்காயும் சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வந்து ஃபஸ்ட் டைம் இந்த நட்ஸ் மில்க் கொடுக்க போறீங்க அப்படின்னா ஒரு பாதாம், ஒரு முந்திரி, ஒரு பிஸ்தா, ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. டேஸ் போக போக நம்ம நட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்த நட்ஸை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சாஸ்பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த நட்ஸ் பவுடர் எல்லாமே, அதை வந்து இந்த மாதிரி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துருக்கிறதால நைஸ் பவுடராக வராது, கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் வரும். இப்போ இதை பால் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதையும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதிச்சு வர அளவுக்கு இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். அடிக்கடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த நட்ஸ் எல்லாமே வந்து பாலில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும் அப்படிங்கிறதுக்காக. பாலும் வந்து ஏலக்காய் ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. நார்மலாகவே நமக்கு பால்லையே ப்ரோட்டீன் வந்து நிறையா இருக்கும். இந்த மாதிரி நட்ஸும் சேர்த்து கொடுக்கும்போது நம்மளுக்கு ப்ரோட்டீனும் அதிகமாக கிடைக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா ஹைட்டும் வெயிட்டும் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நட்ஸ் மில்க்கு மட்டும் வந்து நம்ம நைட் டைம் வந்து கொடுக்கக்கூடாது, குழந்தைங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகாது. ஸோ இது வந்து பெஸ்ட்டு டே டைமில் கொடுக்கறது தான். இதை நல்லா காய்ச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நட்ஸ் மில்கையும் வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக நாட்டு சக்கரை கலந்து குழந்தைக்கு வந்து கொடுக்கலாம். நல்லா அழகாக விரும்பி குடிப்பாங்க. நான்